அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோவுக்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். ப்ரொமோவை தாண்டி ஒரு விஷயம் இருக்குங்க. இது வேற போன வாரம் ஃபுல்லாக வந்து விஜய் தான் வந்து அதிகமாக வந்து லவ் காட்டியிருப்பார் காவேரி மேலே. ஏன்னா காவேரி மாசமாக இருக்கிறது வந்து தெரிய வந்த போது அவன் அளவுக்கு அதிகமாக வந்து அவர் அன்பு காட்டியிருப்பார் காவேரி மேலே. அந்த அளவுக்கு காவேரி விஜய் மேலே அன்பு காட்டினாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது நெக்ஸ்ட் வீக்கில் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ பெட்டில் படுக்க வச்சுட்டு விஜய் போகிறார் இல்லையா, அப்போ காவேரி வந்து விஜய் கையை பிடிச்சிக்கிறாங்க. நீங்கள் என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. அங்கே தான் காவேரியோட காதல் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல இருந்து தான் காவேரி தன்னோட அன்பை, தன்னோட பாசத்தை விஜய்க்கு கொடுப்பாங்க, அவர் அதை அது அவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் வந்துட்டு அந்த லாஸ்ட்டு சீனோடு அவங்க வந்து நிறுத்தியிருக்காங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து அவர் தான் வந்து கேர் எடுத்து கேர் எடுத்து எல்லாமே வந்து காவேரியை பார்த்துக்கிறது, பேசுகிறது, நின்று உனக்காக நான் இருக்கேன், இனிமேல் நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிற விஜய் அடுத்த வாரம் வந்து கண்டிப்பாக வந்து காவேரி சொல்லுவாங்க, நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, நான் இருக்கேங்க, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க இல்லையா. அதை வந்து அந்த அன்பை வந்து விஜய்க்கு வந்து அவரை கஷ்டப்படுத்தாமல் வந்து அவர் சந்தோஷத்தை ஷேர் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான ஆரம்பம் தான் விஜய், நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, என் பக்கத்தில் இருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த இது வந்து அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த போர்ஷன் வந்து. ஆனால் காவேரி கிட்ட வந்து 2-3 தடவை விஜய் வந்து கேட்டிருக்காரு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீ என்கிட்ட வந்து ஃபஸ்ட் டைம் நீ கர்ப்பமாக மாசமாக இருக்கிறத சொல்லியிருந்த அப்படின்னா எப்படி சொல்லியிருப்பா காவேரி, என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து காவேரி கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கார் இல்லையா. அதை கண்டிப்பாக எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. அந்த சீன் செம்மையாக இருக்கும்னு சொல்லி தோணுது மக்களே. உங்களுக்கு என்ன தோணுது?